ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி லாவண்யாவுக்கு நல்லபடியாக பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னுட்டு ராகவ் வீட்டுக்கு வர்றாங்க. ஆனால் அங்கே லாவண்யா டென்ஷன் ஆகி வெளியில் கிளம்பி போகிறாங்க. உடனே தடுத்து நிறுத்திடுறாங்க. நீங்கள் ஏங்க போகணும், ராகவுக்கு நல்ல ஜோடி ஆகணும், அதுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை அந்த பாட்டிமா மனசு குளிர்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கங்க, அதுக்கு நான் உங்களுக்கு நல்லபடியாக பண்ணித்தரேன், என் மேலே நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறாங்க. லாவண்யாவும் யோசிக்கிறாங்க, நமக்கு தேவை இவ இல்லை, ராகவ் தான். ராகவோட ஒன்று சேரணும் என்ன, இவ ஏதோ சொல்லித்தரேங்கிறா, சரி நம்மளும் கற்றுக்கிட்டு அப்படின்னு நடிக்க பார்ப்போம், பாட்டி மனசில் இடம் பிடிச்சிடணும், எப்படியாவது இந்த வீட்டுக்கு மருமகளை வரணும், அதுதான் நம்மளோட குறிக்கோள், அதுக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னுட்டு சரி அபி நான் கற்றுக்கிறேன், நீ ஒன்று ஒன்றா எனக்கு சொல்லித்தா அப்படிங்கிறாங்க. ஓகே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க சமயக்கட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி அங்கே போயிடுறாங்க. உடனே இவங்க லாவண்யா என்ன பண்ணுறாங்க, ராகவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராகவ் எடுக்கிறாங்க ஃபோனை. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ராகவ், அதுக்கெல்லாம் காரணம் ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. ஐயோ பொண்ணா, நீ தயவு செஞ்சு அபின்னு மட்டும் சொல்லிடாத அப்படிங்கிறாங்க ராகவ். நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் ராகவ் அபி தான் அந்த எனக்கு காரணம், என் மாற்றத்துக்கு, என் மனசை நல்லா மாற்றிட்டா, என் கூட அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டா, எனக்கு நிறையா சொல்லித்தரேன் இருக்கா, கண்டிப்பாக அம்மா மனசில் நான் பாட்டி மனசில் இடம் பிடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. எப்படியோ நீ வை நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாட்டிக்கிட்ட வர்றாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, அஞ்சலி வந்துட்டு எப்படியோ நம்ம சொன்னதை கேட்டு நம்ம தம்பிக்கு கல்யாணம் ஆனால் சரி, நல்லபடியாக அவன் மனசு மாறணும் அப்படிங்கிறாங்க. ஆகாஷும் நல்ல வேளை வந்துட்டாங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அபி அப்புறம் கோவிச்சுட்டு போயிருப்பா, சொல்லிக் கொடுக்க வேலை இல்லைன்னா அப்புறம் அணுவை நம்ம மீட் பண்ண முடியாது அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சித்தி ஆகாஷ் அம்மா இருந்துட்டு இவெல்லாம் எதுக்கு இங்கே வர்றா, மறுபடியும் மறுபடியும் இந்த கும்பலை ஏன் வீட்டுக்குள்ளே சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி வர்றாங்க. பாட்டிக்கிட்ட லாவண்யா இங்கே தான் இருக்க போகிறா, போகலை அப்படின்னா என்னம்மா சொல்கிற, ஆமாம் நான் சொன்னேன் அதனால என் பேச்சை கேட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க அபி. அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே அபி இருந்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. உடனே பாட்டி காலில் விழுகிறாங்க. அப்படியே சந்தோஷமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி அப்படின்னு சிரித்த முகத்தோட லாவண்யா கேட்குறாங்க. ஆனால் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லையா சுத்தமாகவே. ஃபஸ்ட்டு கோணலே முதல் கோணல் முட்டல் கோணல்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்களுக்கு பிடிக்கலையா, பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அபி சொல்கிறாங்க, அவங்க பெரியவங்க அமைதியாக இருந்தாலே சம்மதம்னு அர்த்தம், ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு மேடம் அப்படிங்கிறாங்க. உடனே லாவண்யா ரொம்ப சந்தோஷமாக எந்திரிக்கிறாங்க. எனக்கு முதல் இது வெற்றி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அபி எல்லாம் உங்களால் தான், நீங்கள் சீக்கிரம் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எனக்கு சொல்லி காமிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. அங்கே ராகவ் நொந்துக்கிறாங்க, ஏன் இப்படி பாட்டி இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி அஞ்சலி அக்கா அப்படி பண்ணுது, இவ வந்து என்கிட்ட வந்து என்ன எதிர்பார்க்குறா, இந்த லாவண்யாவுக்கு ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறா அப்படிங்கிறாங்க. அபி வந்து என்ன சொல்லிக் கொடுக்க போகிறா அப்படின்னு அபியை தாங்க கோபமாக இருந்தாலும் நினைக்கிறாரு, நல்லா சந்தோஷமாக இருந்தாலும் அபியை தாங்க நினைக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.